எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு சமையல் குறிப்பு தான். எல்லோருக்கும் வந்து புளி சாதம் puliyodarai செய்கிறது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கோசரம் இந்த பதிவு முழுமையாக பாருங்கள், எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். எளிய முறையில் நம்ம செஞ்சிடலாம். கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனாலும் சரி, ஸ்கூலுக்கு கொடுக்கறதுனாலும் சரி, இந்த காலத்தில் வந்து எளிய முறையிலையும் இது கம்மியாகவும் எண்ணெய் கம்மியாகவும் செய்யலாங்க. பதிவினை பாருங்கள், வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கோயில் புளியோதரை மாதிரியே இருக்குங்க இது. என்னென்னா எல்லாருக்கும் வந்து சில குழந்தைங்கள்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த புளியோதரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு புளி காய்ச்சல் காய்ச்சி அதை வந்து சாதத்தை கொட்டி ஆற வச்சு அது வந்து செய்கிறது ஒரு முறை. இந்த முறை வந்து எளிதாக செய்யலாம். சிக்கனமாகவும் எளிதாகவும் நம்ம வந்து எண்ணெய் குறைவாகவும் செய்கிறத வந்து எல்லார்கிட்டேயும் பணி பகிர்ந்துக்கிறதுனால எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் இல்லையா? அதற்கோசரம் இந்த பதிவுங்க. கோயிலுக்கு நீங்கள் உடனே கூட செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம், அல்லது ஊருக்கு செய்ய செல்லும் பொழுதும் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காய் எதுவும் இல்லையா, இந்த புளி சாதத்தை செஞ்சுட்டு அப்புறம் பொரிச்சு இல்லைன்னா வடகம் வச்சிட்டிங்கன்னா போதுங்க. பாருங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்னா பார்க்கலான்னா, அரிசி எவ்வளோ சாதம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி. இப்போ அரை லிட்ரு அரிசி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு க குழிக்கரண்டி எண்ணெய் கம்மியாகவே இருந்தால் கூட போதுங்க. ரெண்டு டம்ளர் அரிசி வந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை முதல்ல கழுவி ஊற வச்சிடணுங்க. நீங்கள் பொன்னி அரிசிலையும் செய்யலாம், எந்த அரிசியில் வேணாலும் அது உங்கள் விருப்பங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒரு புளி வந்து ஒரு எலுமிச்சை, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நீங்கள் வந்து ஊற வச்சு வச்சுடுங்க. இப்பொழுதெல்லாம் வந்து என்னோட எளிய முறை என்னென்னா, இரண்டு பேர் இருக்கிற இடத்துல தினம் தினம் புளியை கரைச்சிட்டு இருக்க நேரம் புளி கொஞ்சமாக நிறையாவே ஊற வச்சுட்டு அதில் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டு அதில் உப்பு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துக்கலாங்க. நான் சொல்கிற புளி க மெத்தட் வந்து அது வந்து நீங்கள் உடனே கரைச்சி க அதை வந்து எண்ணெயில் வணக்கி அதெல்லாம் வைக்க வேண்டாம். நீங்கள் வந்து தினம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் தேவையாக இருக்கும் ரசத்துக்கு. அந்த அளவுக்கு வேணுங்கும்போது நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஒரு ஆரஞ்சு பழம் அளவுக்கு ஊற வச்சுட்டு அதை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் கல்லுப்பு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு சமையலுக்கு உபயோகமாக இருக்கும். எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கரைச்சிட்டு கரைச்சிட்டு வச்சிடலாம். வறுத்து பொடி பண்ணி போடுறதுக்கு புளி காய்ச்சலில் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த குக்கரில் தாளிக்கிறதுக்கு போடுறதுக்கு இரண்டு பொருள் சிம்பிளாக செய்கிறவங்க வெறும் வெந்தயமும் ரெண்டு ஸ்பூன் இது எள் இருந்தால் கூட போதுங்க. கொஞ்சம் நல்லா இன்னும் காரமாக செய்யணும் அப்படின்றவங்க மட்டும் இப்போ பார்த்தீங்களா படத்தில் காமிச்சிருக்கோம் இல்லையா, வரமிளகா, அப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், எள், அப்புறம் வந்து இதை வறுத்துட்டு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அதை வறுத்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட தினம் தினம் உங்களுக்கு தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க.
செய்முறை என்னன்னாங்க, அடுப்பில் குக்கர் ஏற்றி அதை வந்து சூடான அப்புறம் ஒரு கரண்டி எண்ணெய் சொன்னோம் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு அதில் வந்து இப்போ கடுகு போட்டு பொரிஞ்சோன்னா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு உங்களுக்கு தேவையான நிலக்கடலை போட்டு தாளிச்சிட்டு அதுலேயே வந்து பூண்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு தேவையான உப்பு போட்டுருங்க, பெருங்காயம் போட்டுருங்க, அவ்வளோதாங்க. கருவேப்பிலை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்காக நான் அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கணும் இல்லையா. இந்த புளியை எவ்வளோ கரைச்சி அந்த தண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த தண்ணி போக மிச்ச தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. எல்லா தண்ணியும் சேர்த்து அஞ்சு டம்ளர் ஊற்றிட்டு அதை வந்துட்டு நல்லா கொஞ்சம் உப்பு கொதித்து வரும்போது உப்பு சரி பார்த்துட்டு கொதித்து வரும்போது இந்த வறுத்து பொடிச்ச பொடியை வந்து போட்டுட்டு அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, புளி சாதம் வந்து உடனே தயாராகிடும். இதை வந்து செஞ்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. குக்கர் விசில் விட்டு வ எடுப்போம் இல்லையா, அது வந்து வயசானவங்களுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக வேணுங்கிறவங்க விட்டெல்லாம், வித விதையாக வேணுங்கிறவங்க ஒரு ஒரு சவுண்டில் வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க, நன்றாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.